வாருங்கள் பாபாஜி. ஓலைச்சுவடி கிடைத்து விட்டதா?
கிடைத்தது. வழியில் ஒரு திவான் தரிசனமும் கிடைத்தது.
ஓ, இன்று பௌர்ணமி அல்லவா? மறந்தே போனேன். அந்த திவான் இன்று வந்து நவரத்ன மாளிகையில் தங்கிடும் நாள்.
நவரத்ன மாளிகையா?
ஆம் பாபாஜி. ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு மாளிகை உள்ளது. அதை நவரத்ன மாளிகை என்பார்கள். அங்கே பெரிய அரசர்கள், படைத்தலைவர்கள், திவான்கள் எல்லோரும் வந்து தங்குவார்கள். உடற்பசிக்காக தாசிகளையும் அழைப்பார்கள். பாவம் அபராஜிதம். இந்த முறை எப்படி சமாளிக்கப் போகிறாளோ தெரியவில்லை. பாவம் அந்த பெண் தாசி குலத்தில் பிறந்துவிட்டு படாத பாடுபடுகிறாள்.
கவலைப்படாதீர்கள். இனி அவள் கஷ்டப்பட மாட்டாள். அவளை இறைவன் பார்த்துக் கொள்வான். அவளது நம்பிக்கைக்கேற்ப அவள் தோற்றமே மாறப்போகிறது.
நீங்கள் கூறுவது ஒன்றும் புரியவில்லையே பாபாஜி.
புரியும், எல்லாம் போக போக புரியும்.
மன்னிக்க வேண்டும், நான் ஒன்று கூறலாமா?
அவசியமில்லை. என் பேச்சு மிக மிக மர்மமாக உள்ளதாக கூறப்போகிறீர்கள், அப்படித்தானே?
ஆம் பாபாஜி. இது நாள் வரையில் இந்த தோடிபுரத்தில் நவரத்ன மாளிகை மட்டும்தான் மர்மமாக இருந்தது. இப்பொழுது தங்களின் பேச்சும் மர்மமாக இருக்கிறது.
மாளிகையில் மர்மமா?
ஆம் பாபாஜி. அங்கே யாரும் சென்றதில்லை. அங்கே என்ன இருக்கிறது என்றும் யாருக்கும் தெரியாது. அரசர்கள் மட்டுமே அறிவார்கள். ஒன்று மட்டும் தெரியும், காவிரியிலிருந்து ஒரு கால்வாய் அந்த மாளிகைக்குச் செல்கிறது. அது அரசர்கள் அங்கேயே குளித்து காவிரியில் குளித்த சுகம் அடைவதற்கு என்று எல்லோரும் கூறுவார்கள்.
நவரத்ன மாளிகைக்குள் காவிரியா? விந்தைதான்.
அது போகட்டும். அபராஜிதம் இன்று திவானிடமிருந்து தப்பிப்பாளா?
கண்டிப்பாக. ஆனால் அது எப்படி என்று இப்போதைக்கு மர்மமாக இருக்கட்டும்.
வணக்கம் சாமி.
உக்ர உபாசனை செய்கிற சக்தி உபாசகருக்கு நமஸ்காரம். அடியேன் ஈஸ்வர் ருத்ரேஸ்வர். மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
உன்னை பத்தின நினைப்பு அவ்வளவு அவசியமா? ஈஸ்வரி.
சாமி, இவங்களும் உங்களை மாதிரி தான்.
யாரு இவனா? நீ வந்த விஷயத்த சொல்லுப்பா.
இல்லை சாமி, இவங்க கொஞ்ச நாள் இந்த ஊரில் தங்க போகிறாங்களாம். அம்மா உங்கள் கூட தங்கிக்க சொன்னாங்க. அதில் இவங்களுக்கும் சந்தோஷம்தான்.
ஆமாம், பெரியவாவோட தங்கறதுக்கு நான் இல்லை கொடுத்து வச்சிருக்கணும்.
போறோம் ஈஸ்வரா, போறோம். நீ யாரு எப்படிப்பட்டவங்கிற விஷயம் இவாளுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், நேக்கு தெரியும் இல்லையா? இந்த பாருவா, உங்க அம்மாவே சொல்லிட்டாங்கிற, இவா இங்கே தங்கட்டும். நேக்கு இவாளோட தங்குறது சௌகரியப்படாது, நாங்கள் புறப்படுறோம்.
சரியா சொன்னேன். என்னோட தங்கறதுக்கு உங்களுக்கு சக்தி இல்லைன்னு நேக்கு தெரியும். ஆனா உங்களோட தங்கறதுக்கு நேக்கு சக்தி இருக்கு. ஏன்னா நான் ஈஸ்வர் ருத்ரேஸ்வர்.
கிளி பிள்ளை மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லின்ற. அதோடப்பா, நான் என்ன இந்த இடத்த பட்டா போட்டா வாங்கியிருக்கேன்? பிரசிடென்ட் வீட்டிலேருந்தே உன்னை தங்க சொல்லியிருக்கா, அப்புறம் என்ன தங்கிக்கோ. எனக்கு உன்னோட பாகீரதி, நாங்கள் பேசின்றதெல்லாம் உனக்கு கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ.
புறப்படலாமா?
அப்போ அந்த துணியெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கட்டுமா?
ஆத்தசி,
சாமி, நீங்கள் இங்கேருந்து போயிட்டா வேற எங்கே போய் தங்குவீங்க சாமி?
அதை பற்றி நீ கவலைப்படாதப்பா. எல்லாம் அந்த அம்பாள் பார்த்துப்போம். தினம் அவநாமாவையே ஜபிச்சுன்னு இருக்கிற நேக்கு செய்யாம வேற யாருக்கு செய்வோம்? மைத்திலி.
ஏமா மைதிலி, எங்களை எங்க வர சொல்ற? உங்காத்துக்கா? நேக்கு இங்க இப்படி ஒரு சிக்கல்னு நோக்கு எப்படி தெரியும்? இந்த சிரிப்புக்கு அர்த்தம் எனக்கு புரியல. பா ஈஸ்வரா, ருத்ரேஸ்வரா, இது நோக்கு ஜெயமும் இல்லை, நேக்கு தோல்வியும் இல்லை. ஆ,
போறோம் போறோம் விடுண்ணா. அண்ணா.
வாங்கோ. என்னது இது பெட்டியெல்லாம்?
இப்போதைக்கு எனக்கும் என் ஆத்துக்காரிக்கும் உங்க அகந்தான் புகலிடம். இது உன் தங்க மைத்திலியோட கருணைன்னு தான் சொல்லணும். நோக்கொன்னு ஆட்சியம்னு இல்லையே.
என்ன சொல்றேன் சுவாமிகளே? தோப்பு வீடு என்னாச்சு?
ஒண்ட வந்த ஒரு பிடாரியே ஊர் பிடாரியை விரட்டிடுத்து. சொல்றேன், எல்லாம் விவரமா சொல்றேன். இங்கே தானே தங்க போறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல இதெல்லாம் சரியாயிடும். எப்பவும் தோப்பனார் இதுக்கு ஒன்றும் ஆட்சேபனை தெரிவிக்க மாட்டாரே.
அவர் எதுவும் சொல்ல மாட்டார். வாங்கோ.
அம்மா காயத்ரி, எல்லாம் கேள்விப்பட்டேன், வருத்தமும் பட்டேன். கவலைப்படாதம்மா. என் ஆத்துக்காரிக்கு உனக்கு ரெண்டு பேருக்குமே கூடிய சீக்கிரம் கண் பார்வை திரும்பிடும்.
சந்தோஷம் மாமா. லோகத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ ஒன்னும் பார்க்க முடியலையேன்னு வருத்தமா இருக்கு.
என்னம்மா நோக்கு எப்படி இப்படி ஆச்சு?
அது அக்கா ஏதோ நோட்ல எழுதிட்டு இருந்தா. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய விலாசினி ஹாசினி விஷ்ணு விஹாசினி திஷ்ணுனுதே பகவதி தேசினி பூரி குடும்பினி பூர்ண குடும்பினி பூர்ணனுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே.
என்னம்மா அது என்னமோ சொல்ல வந்த திடீர்னு ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டே, என்னது?
வாங்கோ.
ம் ம் காயத்ரி சொன்னதை கேட்டியோ நீ?
இல்லையே, நான் கேட்கலையே.
இல்லை, என்னமோ சொல்ல வந்தா திடீர்னு ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அது அம்மா, அவளுக்கு எப்படி இப்படி ஆச்சு? டாக்டர் கேட்டலா, என்ன சொன்னார்?
அது கண்ணில் விழுந்த தூசில சுண்ணாம்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததான், அதான் இப்படி ரணமாயிடுதான். சீக்கிரம் குணமாயிடுனார்.
அப்படியா? என்னமோ நோட் புக்கு மைத்திலி.
சுவாமி நமஸ்காரம். அதை கொடுங்க கொடுங்க. அக்கா, என்னை இனிமேல் கடைக்கெல்லாம் அனுப்பாதக்கா. அந்த கடைக்காரன் என்ன பைத்தியங்கிறான்.
சங்கரா, நம்ம அசோகன் சாதாரணமா பேசுறான், சாதாரணமா பழக ஆரம்பிச்சிட்டான். நான் கொடுத்த தாயத்தை அவன் கையில கட்டிட்டியா?
இல்லை சுவாமி, அந்த தாயத்தை அவனுக்கு கட்டுறதுக்கு முன்னாடியே அவன் சாதாரண அசோகன் ஆயிட்டான். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. நான் அவனை கேட்டதுக்கு அவனுக்கு பழசு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்றான்.
தாயத்தை கட்டுறதுக்கு முன்னாடி அப்படி ஆயிட்டானா அப்படின்னா பாபா அவனுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த ருத்ரவீணை கண்டிப்பா இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
என்ன சுவாமி இது, மறுபடியும் குழப்பறல?
இதை பத்தி இங்க பேச வேண்டாம். சங்கரா, நாம் இனிமே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது. தாமதிச்சா அது நமக்கு தான் ஆபத்து.
அதெல்லாம் இருக்கட்டும், ருத்ரவீணை இங்க இருக்காங்கிறதே சந்தேகம்னு சொல்றலே, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
300 வருஷமா அந்த ருத்ரவீணையை காவல் காத்தது பாபா. சமீபத்துல கோயில்ல அவருடைய சிலை காணாம போனது. இங்க பாபா வடிவில நடமாடிருந்த அசோகன் திடீர்னு சாதாரணமானது. இது ரெண்டையும் யோசிச்சு பார்க்கும்போதுதான் எனக்கு அப்படி சொல்ல தோன்றது.
நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் ஒன்று கேட்கலாமா?
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும். அந்த ருத்ரவீணையை பத்தி கேட்க போற அதானே? அது ஈஸ்வரனோட படைப்புப்பா. அந்த வீணையை பொறுத்த வரைக்கும் அவன் தான் தச்சன். அந்த வீணை ஒரு சாதாரண இசைக்கருவி மட்டும் இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த புதையல். உபாசன சக்தி, சித்து சக்தி, தபோ சக்தி, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது அது. அதை கட்டுப்படுத்த முடியாது.
முடிவா இப்ப என்னதான் சொல்றேள்? அது இருக்கா இல்லையா? இருந்தா அதை உங்களால் அடைய முடியுமா முடியாதா?
<laughs> செத்த முன்னாடி சொன்ன பத்தியா, ஒண்ட வந்த பிடாரி ஒண்ணு என்ன விரட்ட வந்திருக்குன்னு. அவனை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. நான் காசியில இந்த மந்திர தந்திரங்கள்லாம் கத்துக்கிறதுக்கு அபியாசம் பண்ணின்றது இல்லையா, அப்ப என் கூட அபியாசம் பண்ண வந்தவன் இந்த ஈஸ்வரன். என்னது உபாசன மார்க்கம், அவனது தந்திர மார்க்கம். இப்போ இந்த தோடிப்புறத்துக்கு வந்திருக்கானும் போது 300 வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த ருத்ரவீணை இடம் மாறுங்கிற ஒரு ரகசியம் உண்மையோன்னு எனக்கு நினைக்க தோன்றது.
இப்ப என்ன புது விஷயமா சொல்றேள்?
<laughs> வேலை வந்தா தானே எதையும் சொல்ல முடியும்.
அப்போ வந்திருக்கிறவன் தான் ருத்ரனா?
ருத்ரவீணையை யார் தொட்டெடுத்து வாசிக்கிறாளோ அவ தான் ருத்ரன். இவன் தான் தான் ருத்ரன்கிற பிரம்மையை ஏற்படுத்த வந்தவன்.
அது இருக்கிற இடம் தெரிஞ்சாதானே நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் அதை எடுத்து வாசிக்க முடியும்.
அந்த ருத்ரவீணை ராணி பங்களால தான் இருக்கு. அதனால்தான் தினம் இந்த ஊர்ல நாத சத்தம் கேட்டுட்டு இருக்குங்கிறது ஊரறிஞ்ச ரகசியமாச்சே.
முடிவா என்னதான் சொல்றேன்?
நீ, நான், சுவாமிநாதன் அந்த ருத்ரவீணையை அடையணும். அது இருந்தா. அதுக்கு முன்னாடி இதோ வந்திருக்க ஒண்ட வந்த பிடாரி, அதை ஒண்ணுமில்லாத பிடாரி ஆக்கணும். அது ஒரு கடமை எனக்கு இருக்கு. போய் சுவாமிநாதனை பார்ப்போம் வா.
என்ன சுந்தரம், என்ன மனக்கலக்கம்னு இப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டு இருக்க? ஒன்னத்தாமா பிடிக்கிற நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கிறதா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா அண்ணா இப்ப போய் ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டு இருக்க?
விடியற நேரமா? அதுலதாம்மா எனக்கு சந்தேகமே.
சந்தேகமா? அப்படின்னா ருத்ரம் வந்து நமக்கு விடுதலை கிடைக்காதுன்னு நினைக்கிறியா?
இல்ல, ருத்ரம் வந்துட்டாம்மா. நமக்கு விடுதலையும் நிச்சயமா கிடைக்கத்தான் போகுது. ஆனா அது ஒரு விடுதலையா என்னாலதான் நினைக்க முடியல.
என்ன சொல்ற சுந்தரம்? நீ பேசுறதே எனக்கு புரியலமா.
எனக்கும் தாமா ஒண்ணுமே புரியல. நீண்ட தூக்கத்துல இருந்த ஒருத்தன் பல நாள் கழிச்சு கண் விழிச்சு பார்த்திருக்கான். அப்ப சூரியன் அடிவானத்துல இருக்கிறத பார்த்துட்டு பொழுது விடிய போறதா அவன் நினைச்சிருக்கான். ஆனா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இருட்டிடுச்சு. அப்பதான் அவனுக்கே தெரிஞ்சிருக்கு தான் பார்த்தது சாயங்கால சூரியனு. நானும் இப்ப அந்த மனுஷன் நிலைமையில தாம்மா இருக்கேன்.
இத பாரு, இப்படி நீட்டி முழக்கிறதெல்லாம் எதுக்கு? பளிச்சுன்னு சொல்லு. எதுமா உன்னை கலங்க வச்சிருக்கு? உன் முகத்துல ஒரு மரண பயம் தெரியுது, அது ஏன்? சுந்தரம், தான் போகும்போது ஒரு உயிரை எடுத்துட்டு போயிடுவேன்னு பாபா சொன்னார்னு சொன்னியே, அது நீ யாருக்குங்கிற பயமா?
ஏமா, அப்படி ஒரு விஷயம் நடந்தா நான் பயப்படுவேன் நான் நினைக்கிறேன். எப்பேற்பட்ட விடுதலை அது.
அப்போ நமக்கு நெருங்கின உறவு யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்கங்கிற பயமா?
அம்மா, இது அந்த மாதிரி பயம்லாம் இல்ல. அந்த உயிர் நீயும் இல்ல. இது வேற மாதிரி பயம்.
என்ன சொல்ற?
என் கையே என் கண்ணை குத்திருமோங்கிற பயம்.
சுந்தரம், நீ திலகத்தை பாக்குற பார்வையே சரியில்லையே. அவளும் முன்ன மாதிரி இல்ல. அவளுக்கு தான் ஏதாவது.
இப்ப என்ன எதுவும் கேட்காதம்மா. இந்த சுந்தராம்பா இப்போ ஒரு சராசரி மனுஷி. பாபாங்கிற காவல் இருந்த வரைக்கும் எதுவுமே தெரியல. ஆனா இப்போ ஒரு துரும்பு கூட பாரமா தெரியுது.
சுந்தரம், மனசுல தைரியத்தை மட்டும் இழந்துடாதம்மா. நமக்கு பிரதான பலமே தைரியம் தானே. ஏம்மா மௌனமா இருக்க?
அம்மா, நான் ஒரு பிரச்சனையிலேன்னு தப்பிக்க ஒரு புது வழியை கண்டுபிடிச்சேன். ஆனா இப்போ அந்த வழி அந்த பிரச்சனையை விட மோசமானதுன்னு தெரியுது.
போதும், நீ சொல்றது எனக்கு எதுவுமே புரியல. என்னென்னமோ பேசுற. நீ ஏதோ மனக்குழப்பத்துல இருக்க.
ஏம்மா, ஏன் இப்படி என் மேல உள்ள வருத்தத்தை இப்படி சுத்தி பேசி வெளிப்படுத்துறீங்க? நேரடியாவே பேசுங்க. அசோகனை நான் என் பிள்ளையா நினைக்கிறதுல என்னம்மா தப்பு? அப்போ அவனை நீ எனக்கு தவிட்டுக்கு வித்தது சும்மா நடிப்புக்கா?
வாயடக்கத்தோட பேச திலகம். நான் அப்படி பண்ணிருக்காட்டா இன்னைக்கு போற உயிர் அவனா இருக்கும்.
அப்படின்னா அவனை காப்பாத்தத்தான் நான் தாயா? உண்மையிலேயே நான் அவனுக்கு தாய் இல்லையா?
நான் அப்படியா சொன்னேன்? நீயும் உனக்கு ஒரு தாய் தான்.
ஒரு பிள்ளைக்கு ஒரு தாய் தாமா இருக்க முடியும். நான் அவன் மேல என் உயிரையே வச்சிருக்கேன். காலங்காலமா உங்க கூட இருந்ததுக்கு எனக்கு கிடைச்ச பரிசா நான் அவனை நினைக்கிறேன். அவனை யாரும் பங்கு போடுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
அப்படின்னா
அவன் என் மகன் மட்டும் இல்ல, நான் தான் இந்த ஊரோட அடுத்த சுந்தராம்பா.
திலகம்,
ஆமா, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியும். குறிப்பா ருத்ரன் யாருங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இப்ப போக போற உயிர் எதுங்கிறது எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன். போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.